வந்தே மாதரம். 2016இல் வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இருந்த குளம் காணாமல் போயிடுச்சு. அதுக்காக நான் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். தாக்கல் பண்ணி விசாரணை பண்ணார். வீர சண்முகமணிங்கிற ஒரு அதிகாரி ஆணையர் விசாரணை பண்ணார். பண்ணும்போது நான் ஏற்கனவே என் ஃப்ரெண்டு ஒருத்தர், ஒரு சுப்பிரமணியம் பாலாஜின்னு ஒரு அட்வொகேட் வந்து என் வீட்டில் உட்காந்து அந்த 2000த்தில் அங்கே குளம் இருந்தது, 1800 1980லேருந்து 90லேருந்து அந்த மாதிரி கலர் ஃபோட்டோலாம் எடுத்துட்டார். கூகுள் மேப்பில் இருந்து எடுத்தால் மேப் ஏதோ ஒரு இதில் எடுத்து அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தேன் அந்த வீர சண்முகமணிக்கிட்ட. அவர் அதெல்லாம் பார்த்து, எஸ் அங்கே ஒரு குளம் இருந்திருக்கு, right right, I will order CBCI enquiry அப்படி இப்படின்னு எங்ககிட்ட சொல்லிவிட்டு அதோட விட்டுட்டார். அப்போ அழுக்க இந்த விசாரணை நடக்கும்போது பின்னாடி ஒருத்தன் அழுக்காக ஒருத்தன் குள்ளமாக ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். அவன் தான் பிரேமானந்துன்னு நினைக்கிறேன், அந்த கோயிலுடைய அறங்காவலர். 10 நாள் கழிச்சு எனக்கு தபால் வருது, உங்கள் அந்த அது வந்து குளம் இல்லை குட்டைன்னு சொல்லி அவர் ஒரு சிவில் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்கார், அதனால் உங்கள் மனு எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு முடிஞ்சு போச்சு. எனக்கு அதுக்கப்புறமா இதுதான் காமெடி. எனக்கு நான் கேஸ் போட்டது வடபழனி வேங்கீஸ்வரர் கோயிலுக்கு, ஆனால் பதில் வர்றது அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலையிலேருந்து வருது. அந்த அது பார்க்கணும் இதை பார்க்கணும் அந்த சம்மந்தமே இல்லாமல் கண்ட கடிதத்தின் நகல், என்னுடைய தேதி நகல் 2005, சாரி 5 2000 டேட்டு கூட இல்லையா கடித நகல் Jebamani சேர்ந்தாங்க. அங்கே நான் போடவே இல்லை. அதுக்கப்புறம் நான் முட்டி மோதி பார்க்குறேன், எப்படி இந்த தபால் உங்களுக்கு வந்தது, நீங்கள் எப்படி இப்போ நான் கேட்கவே இல்லை, எப்படி இந்த இந்த ரெஃபரன்ஸ் இந்த நாக்கா என் ரெஃபரன்ஸ் எப்படி உங்களுக்கு வந்ததுங்க அப்படின்னு தலைகீழ நின்று கேட்டு பார்த்தேன், சொல்லவே இல்லை. இது வரைக்கும் தெரியல. இதிலேருந்து அறநிலையத்துறை எவ்வளவு ஊழல் மலிஞ்சு இது யாரோ நக்கலுக்காக பண்ணியிருக்கான். எனக்கு என்ன வெறும் வடபழனி கேஸ் கோயில் மீட்டுருவேன் நீ குளத்தை அப்படின்னு சொல்லி எவனோ நக்கலுக்கு பண்ணியிருக்கான். அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு கேஸ் போட்டேன் 2018இல். போட்ட உடனே அறநிலையத்துறையே ஒத்துக்கிடுச்சு, ஆமாம் ஒரு குளம் இருந்தது, அதை நாங்கள் மீட்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு கார்பரேஷன் சப்போர்ட் பண்ணணும், போலீஸ் சப்போர்ட் பண்ணணும், பிடபிள்யூடி சப்போர்ட் பண்ணணும்லாம் அரசாங்க வக்கீல் கேட்டுக்கிட்டார். உடனே இந்திராணி முகர்ஜின்னு நினைக்கிறேன் ஒரு ஜட்ஜம்மா இருந்தாங்க. அவங்க yes retrieve the water body immediately as soon as possible அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. அப்புறம் அந்த குளத்துக்காக போராடின போராளிகள்லாம் எனக்கு வந்து அங்கே அது சால் வகையிலலாம் போச்சு, sir sir super sir super sir அப்படின்னாங்க. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், சார் நீங்கள் டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேவியட் ஒன்று போட்டுருங்க சார். நான் எங்கிட்ட அதுக்கெல்லாம் பணம் கிடையாதுங்க, குளத்துக்கு ஆர்டர் வாங்கிட்டேன் அவ்வளோதான் விடுங்க அப்படின்னேன். அவர் ஆக்கிரமிப்பாளர் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டார். இப்போ 2018லேருந்து சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டேயில் இருக்குது. இந்த நம்ம பிஜேபி கவர்மெண்ட்டு அயோத்தியில் ராமர் கோயில் கட்டிட்டாங்க. ராமர் பெரியவர் போல இருக்குது, வெங்கீஸ்வரன் வெத்தாள் போல இருக்குது. அந்த கேஸை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. கொண்டு வந்து வேங்கீஸ்வரன் கோயிலை எப்படியா கோயில் குளத்தை அடுத்த மழை சீசனுக்குள்ளே வேங்கீஸ்வரர் கோயில் குளத்தை மீட்டெடுக்கணும். மழை தண்ணி அது நல்லா தேங்கி ரைட் வரட்டும். ஜெய்ஹிந்த்.